ஹாய் குட்டீஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குது Smart Kutty T V. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் விடுகதைகள். எடுத்துக்கொண்டால் பெரியதாகி விட்டு விட்டதால் சின்னதாவேன், நான் யார்? எடுத்துக்கொண்டால் பெரியதாகி விட்டு விட்டால் சின்னதாவேன், நான் யார்? கண்டுபிடிச்சிட்டிங்களா? Answer balloon. Answer balloon. நான் இளம் வயதில் உயரம், வயதானால் சுருங்குவேன், நான் யார்? நான் இளம் வயதில் உயரம், வயதானால் சுருங்குவேன், நான் யார்? கண்டுபிடிச்சிட்டிங்களா? கேண்டில், மெழுகுவர்த்தி. கேண்டில், மெழுகுவர்த்தி. காற்றில் பறக்கிறேன், சுவர்கள் மீது ஒட்டி கிடப்பேன், விளக்கு இருந்தால் ஓடிப்போவேன், நான் யார்? காற்றில் பறக்கிறேன், சுவர்கள் மீது ஒட்டி கிடப்பேன், விளக்கு எரிந்தால் ஓடிப்போவேன், நான் யார்? கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆன்சர் ஷே ஷேடோ, நிழல். ஷேடோ, நிழல். தொட்டால் சுருங்கும், விட்டால் பெரிதாகும், அது என்ன? தொட்டால் சுருங்கும், விட்டால் பெரிதாகும், அது என்ன? கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஸ்பாஞ்ச். ஸ்பாஞ்ச். சாப்பிட மாட்டேன், குடிக்க மாட்டேன், ஆனால் உயிர் வாழ்வேன், நான் யார்? சாப்பிட மாட்டேன், குடிக்க மாட்டேன், ஆனால் உயிர் வாழ்வேன், நான் யார்? கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஃபயர், நெருப்பு. ஃபயர், நெருப்பு. மின்னல் போல வரும் சத்தமில்லாத ஒலி, அது என்ன? மின்னல் போல வரும் சத்தமில்லாத ஒலி, அது என்ன? கண்டுபிடிச்சிட்டிங்களா? Answer camera flash. Camera flash.